வணக்கம், நான் உங்கள் காப்பா. இந்த வீடியோ மூலியமாக நம்ம காண இருப்பது ராசி குண்டலி மற்றும் பாவ குண்டலி, இந்த ரெண்டும் என்ன, இதற்கு உண்டான வேறுபாடு என்ன, இதை ஒவ்வொரு இடத்துலையும் என்னென்னத்துக்காக யூஸ் பண்ணுறோம், சுருக்கமாக இவைகள் எதை குறிக்கிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ராசி குண்டலி அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் சாதாரணமாகவே ராசி அப்படின்னு சொல்லி இடையில நடுவில் எழுதியிருப்பாங்க. அது வந்து ராசி குண்டலி. ராசி குண்டலி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பூமியை ஒரு சிறிய புள்ளியாக பாவித்து அந்த புள்ளியிலிருந்து இந்த பிரபஞ்சத்தை பார்க்கும் பொழுது, அந்த குழந்தை பிறந்த பொழுது இந்த பிரபஞ்ச புள்ளியில் நம்மளுடைய கிரகங்கள் எந்தெந்த பொசிஷனில் இருந்துச்சு அப்படின்னு பாகிய ரீதியாக ஒவ்வொரு நட்சத்திர கூட்டங்களின் அடிப்படையில் மேச நட்சத்திரம், ரிஷப நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டங்களுக்கு நடுவில் எந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி குறித்து வைப்பது ராசி குண்டலி. இது வந்து உலகத்தில் எந்த இடத்துல பிறந்தாலும் அந்த ராசி குண்டலி ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் எந்த ஒரு மாறுபாடும் கிடையாது. ஏன் அப்படின்னா, நம்ம இந்த இடத்துல வந்து பூமியை வந்து ஒரு சின்ன புள்ளியாக மாற்றிட்டு அந்த புள்ளியிலிருந்து நம்ம பார்க்குறோம். பிறகு நான் பூமிக்குள்ளே எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்றத தேடி வரும்பொழுது அதுக்குள்ளே வந்து நம்ம என்னத்தை புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, லக்னம் அப்படின்ற ஒன்றை நம்ம குறிக்கிறோம். அப்போ லக்னம் அப்படின்ற ஒன்று உள்ளே வரும்பொழுதே அது வந்து பாவ குண்டலியாக மாறிடும். நம்ம இப்போ ராசி சக்கரத்தில் லக்னம்னு எழுதியிருக்காங்க இல்லையா, லான்னு போட்டிருப்பாங்க. அது வந்து லக்னம் இந்த வீட்டில் இருக்குன்றதை வேணால் புரிஞ்சுக்கலாமே தவிர, லக்ன கணிதம், அதாவது வந்து பாவக கணிதம் சொல்கிறோம் இல்லைங்களா, ஸ்தான பலம், ஸ்தான கணிதம், அதாவது வந்து இரண்டாம் வீட்டுக்குடையோன் மூன்றிலும், மூன்றாம் வீட்டுக்குடையோன் ஐந்திலும் மூன்றுலாம் வார்த்தைகள் சொல்கிறாங்க இல்லைங்களா. அது அதுக்கப்புறமா வந்துட்டு ஸ்தான அதிபதி, இந்த ஸ்தானம் எந்த பாவத்தினுடைய ஸ்தான அதிபதி அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. அது எல்லாமே வந்து நம்ம பாவ சக்கரத்தில் தான் பார்க்கணும். ராசி குண்டலியில் இது பார்க்கக்கூடாது. அது வந்து பார்ப்பது வந்து அடிப்படை பிழையானது, சரிங்களா. அப்போ பாவ குண்டலி அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம பூமி சாஞ்சிருக்கு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இந்த பூமியை வந்து நம்ம பிரிவுகளாக பிரிக்கிறோம். இப்போ பிரபஞ்சத்தை வந்து பன்னிரெண்டு பிரிவுகளாகவும் இருபத்தி ஏழு பிரிவுகளாகவும் பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா. அது மாதிரி நம்ம இருக்கிற பூமியையும் வந்து பல பிரிவுகளாக பிரிக்கிறப்ப பூமியை மேலும் கீழுமாக பிரித்து, அதாவது வந்து வடக்கு தெற்காக இரண்டு கோ அப்படி பாதியை வெட்டி மேலையும் கீழையும் அப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை வந்து பிட்டு பிட்டாக பிரித்தா அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா அச்சாம்ச ரேகைகள் அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா. அதுக்கப்புறமா கிழக்கு மேற்காக பிரிக்கும் பொழுது அது வந்து ரேகாம்சம் அப்படின்னு சொல்கிறோம். புரிஞ்சுக்குங்க. அதாவது வந்து அச்சை அச்சு இருக்கிற ஆக்சிஸை வந்து பாதி பாதியாக அப்படி நிறைய பீஸ்களாக வெட்டினோம்னா அது அச்சாம்சம். அதுக்கு மேலே இருக்க கோடுகளை ரேகை மாதிரி கோடுகள் போடுறது வந்து ரேகாம்சம். இதை வந்து அச்சாம்சத்தை வந்து லாட்டிடியூட் அப்படின்னும் ரேகாம்சத்தை லாங்கிடியூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அச்சாம்சம் ரேகாம்சம் அப்படிங்கிறது, இந்த ரேகாம்சம் தான் வந்து நம்மளுடைய மணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்கிறதுக்கு பயன்படுது. ரேகாம்சம் வந்து மெது மெதுவாக சுற்றி கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி நகர்றப்ப அந்த மணிகள் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கு. ஏன்னா நம்ம சூரியனை மையமாக வச்சு மணிகள் பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது காரணம் இல்லை, அதுக்கு வேறு காரணங்களும் இருக்குது. அச்சாம்சம் வந்து நகராமல் அப்படியே தான் இருக்கும். அது வந்து பூமத்திய ரேகைக்கு நம்ம மேலே இருக்கமா கீழே இருக்கமா அந்த பிரபஞ்சத்தில் அப்படின்னு புரிஞ்சுக்கிறது. சரிங்களா? இப்போ இந்த ரேகாம்சம் அப்படிங்கிறது வந்து அச்சாம்சம், இந்த இரண்டுமே நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு பொது இடத்துல இருந்து ஜீரோ பண்ணி நம்ம அளக்குறோம். அதுக்கு வந்து இப்போ நம்ம கிரீன் பீச் அப்படிங்கிற இடத்த எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது வந்து பிரைம் மெரிடியன், பிரதம கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரைம் மெரிடியன்லேருந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த மணியினுடைய ஜீரோ எடுத்துக்கிறோம். இந்த பிரைம் மெரிடியன்லேருந்து நம்ம எடுத்து நம்ம பூமியில் எந்த பகுதியில் இருக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்த்து அந்த பகுதிக்கு தகுந்தவாறு இந்த பிரபஞ்சத்தில் நமது லக்ன புள்ளியையும் அடுத்தடுத்த பாவங்களையும் அமைப்பது வந்து பாவச்சக்கரம், பாவ குண்டலினி, குண்டலி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் முக்கியமாக கணிக்கிறது வந்து நம்மளுடைய சூரிய நேரத்தை நட்சத்திர நேரமாக மாற்றுவாங்க. ஏன் மாற்றுறாங்க அப்படின்னா சூரியன் இருக்கு இல்லைங்களா? இப்போ நீங்கள் அப்படியே ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க, நடுவில் சூரியன் இருக்கிறதாகவும் உங்களுடைய வலது பக்கத்தில் வலது பக்கத்தில் பூமி இருக்கிறதாகவும் ஒரு க கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த பூமி மெதுவாக சுற்றி, அதாவது வந்து பூமியிலேருந்து ஒரு புள்ளியை வச்சு அந்த புள்ளி சூரியனை பார்த்தால் அதை சுற்றி ஒரு இடத்துக்கு வந்தால் ஒரு நாள் நம்ம புரிஞ்சிருக்கோம் இல்லைங்களா? அப்படியே பூமி சுற்றி உங்களுடைய இடது பக்கத்துக்கு ஒரு ஆறு மாதத்தில் வந்துடும் அப்படிங்கிறப்ப நீங்கள் வச்சுருந்தீங்க இல்லைங்களா ஒரு சுற்று சுற்றுறதுக்கான புள்ளி, அது வந்து என்ன ஆயிரும்னா பூ சூரியனுக்கு எதிர் திசையில் நிற்கும். அப்போ அரை நாள் குறைஞ்சிருது. நான் ஆறு மாதத்துக்கு அரை நாள் குறைஞ்சு திருப்பி அரை நாளை வந்து அதை அதிகமாக சுற்றி அதை சரி பண்ணிக்குது. வருஷம் வருஷம் இதே தான் நடக்குது. ஆனால் இது வந்து தவறாக இருக்கும் அப்படின்றதுனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நட்சத்திரம்ங்கிறது தூரமாக இருக்கிறதுனால நட்சத்திர மணியை எடுத்துக்கிறாங்க. இதை வந்து நட்சத்திர ஹோரா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மணியை எடுத்து அந்த மணி வந்து அச்சாம்ச ரேகாம்சத்துக்கு தகுந்த மாதிரி அந்த மணிகள் கூடும், அச்சாம்சத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பாவஸ்புடமும் கூடி குறையும், மேலையும் கீழையுமா இருக்கிறதுனால. அப்படி பார்க்குறப்ப நம்ம நட்சத்திர ஓர மணியை வைத்து லக்ன மத்திய ஸ்புடத்தை எடுத்துக்கிறோம். அதுல இருந்து தசம ஸ்புடத்தையும் கணிக்கிறோம். அப்புறம் லக்ன மத்திய ஸ்புடத்தோட நூற்றி எண்பது பாகைகள் கூட்டி ஏழாம் இடத்தினுடைய மத்திய ஸ்புடத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் தசம மத்திய ஸ்புடத்தினுடைய நூற்றி எண்பது பாகை கூட்டி நான்காவது மத்திய ஸ்புடத்தை புரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறமா நான்காவது மத்திய ஸ்புடம் இருக்கு இல்லைங்களா, அதிலிருந்து லக்ன ஸ்புடத்தை கழிச்சோம் அப்படின்னா வரக்கூடிய மீதத்தை மூன்றால வகுத்து வந்த பகுதியை லக்ன ஸ்புடத்தோட ஒரு ஒரு தடவை கூட்டினோம் அப்படின்னா இரண்டாம் பாவத்தினுடைய மத்திய ஸ்புடமும், அதில் இன்னொரு ரெண்டு பாகத்தை கூட்டினோம்னா மூன்றாம் பாவத்தினுடைய மத்திய ஸ்புடமும் கிடைக்கும். இது மாதிரியே நான்கிலிருந்து ஒன்றை கழித்தோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் ஏழுலிருந்து நான்கை கழித்தல், அப்புறம் வந்து பதினொன்று பத்துலேருந்து ஏழை கழித்தல் அப்படின்னு சொல்லி மொத்தம் மூணு வகையான கழித்தல் பண்ணி ஒவ்வொரு பாவத்தையும் ஸ்புடம் பண்ணி எடுத்து இதை வந்து பத்து பன்னெண்டு பாவங்களாக பிரித்து பாவ அடிப்படையில் லக்னத்தின் அடிப்படையில் பாவ கணிதங்களை எடுப்பது, ஸ்தான பலத்தை எடுப்பது பாவ பாவ குண்டலியில் தான் முடியும். ராசி சக்கரத்தில் நீங்கள் எடுத்தோடனே ஜாதகத்தை திறந்தோடனே லக்னம் இருக்குது, லக்னத்துக்கு இத்தனாவது இடத்துல இவர் இருக்கார், இந்த வீட்டு அதிபதி அங்கே இருக்கார், இந்த வீட்டு அதிபதி பாதகாதிபதி, இந்த வீட்டு அதிபதி யோகாதிபதி, கர்மாதிபதி அப்படின்னு சொல்லி எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. அப்படி எடுத்தால் அவங்களுக்கு வந்து சரியாக அடிப்படை தெரியல அப்படின்னு அர்த்தம். ஒரு ஜாதகத்தில் பாவத்தை கணிதம் பண்ணுவதற்கு பாவக சக்கரம் அப்படின்னு எனக்கூடிய பாவ குண்டலி தேவை. பாவ குண்டலி கணிதம் அப்படிங்கிறது வந்து ஈஸியானது. அது சிலருக்கு கற்றுக்கிறதுக்கு கஷ்டமாகவோ இல்லை ஜாதகர் வந்தோடனே அதை போட்டு எடுக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டோ நேரடியாக என்ன செய்வாங்க அப்படின்னா ராசி சக்கரத்திலே போடுவாங்க. நன்றி, வணக்கம். நம்ம மேலும் நிறைய வீடியோக்கள் பார்க்கலாம். நன்றி.